Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா த ஆன்வ் angel. இந்த ஆன்வ் ஏஞ்சலை இன்னும் நாம அவங்க கிட்ட இன்னும் அதிகமா நெருங்குறதுக்கு ஒரு mudra அப்படின்னு ஒன்று இருக்கு. இதை நான் வச்சிருக்கேன் முத்ரான்னு பேரு, ஆனா அதுக்கு பேர் வேற. நான் படிச்ச விஷயத்த உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது நம்ம ஆன்வ் angel கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது ஒரு ஒரு முத்திரையை, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தத்சன் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பே இந்த இந்த மாதிரி வைக்கிறதுக்கு பேரு. அது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், ரெண்டு விரல். இந்த ரெண்டு விரல்ல ஃபர்ஸ்ட் இது ஒரு விரலை உள்ள வச்சுட்டு இந்த ரெண்டாவது விரலை இப்படி, ரெண்டாவது விரலை இப்படி வச்சுட்டு இந்த விரலை இப்படி வச்சுட்டு இதையும் இதையும் முடிக்கணும். இந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் இந்த முத்திரையை நம்ம வச்சுட்டு நாம ஒரு ப்ரேயர் பண்றோம் அப்படின்னா அது மேனிஃபெஸ்ட் ஆகும். இதுதான் இந்த முத்திரையோடைய ஸ்பெஷல். அகெயின் ஒரு தடவை அந்த முத்திரையை பண்ணி காமிக்கிறேன். இப்படி இந்த ஆங்கிள், அதுக்கப்புறம் மூணாவதா இது, இது இங்கே இப்படி பண்ணி இப்படி பண்ணிட்டு இதை இப்படி ரெண்டு கையிலையும் இந்த முத்திரையை இப்படி வைக்கணும். இதை தொடர்ந்து செய்யுங்க. நீங்க நினைக்கிறது எல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆகும். Onv angel will guide you and help you. மறந்துடாதீங்க.